ஒரு நல்ல தலைப்பு, வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போகிறதா திட்டமிட்டு போகிறதா? வாழ்க்கையே திட்டமிட முடியாதுங்க.
அரே
வெளிநாடு உள்நாடு வேற, வாழ்க்கையே திட்டமிட முடியாது. ஒவ்வொரு தனி மனிதனும் திட்டமிட்டுட்டான் வாழ்க்கைன்னா கடவுள் எதுக்கு சார், இல்லையா? நான் பிறக்கும் போதேவா சொல்றாங்க, வாங்க மைக்ரோசாஃப்ட் இன்ஜினியரிங் வீட்டில் பிறந்துக்கிறாருன்னு. பிறக்கும் போது எல்லா குழந்தை தான். வெளிநாட்டு வாழ்க்கை உண்மையிலேயே திசை மாறுது சார். வருஷத்துக்கு ஒரு மாசம் நாங்கள் தவறாம அமெரிக்காவுக்கு வரோம். இது நாலாவது வருஷம். எனக்கே ஐடியா வருது, இங்க ஏதாவது வீடு வாங்கிடலாமான்னு. அதுக்கப்புறம் விலை கேட்டேன், வாங்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் நடுவர்கிட்ட சொன்னேன், வீடு வாங்க முடியாதுன்னா பேசாம அமெரிக்கால ஒரு ஆசிரமம் தொடங்கிடுவோன்னு. நீங்க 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 வழக்கம் போல அருள் சொல்லுங்க, மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு. இப்ப எங்க ரெண்டு இப்ப எங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, அண்ணிய கூட கூட்டின்னு வர்றதா இல்ல இந்தியா பிரான்ச்சுக்கு ஹெட்டா போட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம். உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை இந்தியாவிலிருந்து இங்கே வந்த பிறகு மாறி இருக்கிறதா, திசை மாறி இருக்கிறதா இல்லையா? சாதாரண ப்ராக்டிக்கலா பாருங்க சார். லெஃப்டில் ஓட்டின்னு இருந்தோம், லெஃப்ட் ஹேண்ட் சைடில். இங்கே அது முடியாது சார். ரெண்டு பேர் இங்கே பார்த்துக்கிட்டாலே, எங்கள் ஊரில் ரெண்டு பேர் பார்த்துட்டா நம்ம ஊரில் வந்து என்ன வேணாலும் பேசலாம் சார். இங்கே பார்த்தாலே ஒன்றும் புரியல. என்ன வேகமாக வந்துட்டியா, டிக்கெட்டு கொடுத்தாங்களா, டி என்ன டிக்கெட்டு என்ன நான் ஏதோ டிக்கெட்டு கொடுக்குறாங்கன்னு. நாங்கள்லாம் டிராஃபிக் போலீஸுக்கே டிக்கெட் கொடுத்துட்டு வருவோம். இங்கே ஒரே நேரத்தில் எப்போவுமேங்க ஒரு விசா பயத்துடைய வாழ்வது இருக்குல்ல, அந்த பயத்தில் இருக்கிற வாழ்க்கை திசை மாறி போனதா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்க. Due life and credit history, இதை பற்றி நிறைய பேர் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். வெளிநாட்டு வருவதே திசை மாறுவது தான் சார். எல்லாருமே அமெரிக்கா போகணும்னு நினச்சி வந்தீங்க, இல்லை. நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் எந்த இதை உங்களே இங்கிலாந்தில் கூப்பிட்டா போயிடுவோம், ஆஸ்திரேலியாவில் கூப்பிட்டாலும் போயிடுவோம். அதனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது திட்டமிடுவதே இல்லை. எங்கே நல்ல நமக்கு வேலை கிடைக்குதோ அங்கே வரும். வந்த இடத்துல அந்த நாட்டுக்குரிய நாகரிகமும் பண்பாடும் நம்மை ஒட்டி கொள்ளுகிறது. நம்முடைய வாழ்க்கை திசை மாறுகிறது. அதான உண்மை. எத்தனை பேர் கவலைப்படுறோன்னு எனக்கு தெரியாதா சார்? உள்ளூர்லங்க ஒரு வேலை பார்த்துட்டு பொண்ணு பார்க்கறது நாலு ஆறு மாசமா பொண்ணு பார்க்குறோம். ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணு பார்த்த பிறகு கல்யாணம் பண்ணியும் சரி வரல. என் ஃப்ரெண்டு இங்கேருந்து அமெரிக்காவில் இருந்தான், பதினஞ்சே நாள் லீவ் எடுத்துன்னு வந்தான், கல்யாணம் பார்த்தான், கல்யாணம் பண்ணா முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
இதை விட மோசம் இன்னொரு ஃப்ரெண்டு நெட்டிலேயே பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டான் கல்யாணத்துக்கு. வந்த பிறகு பொண்ணை நேரா பார்த்தானே, டேய் கம்ப்யூட்டர்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கிறானுங்கடா. ஒரு குழந்தை பிறக்குது, அங்க குழந்தை பிறக்கிறது வாழ்க்கை வேற, இங்க அப்படி இல்லை பாருங்க. இப்ப எப்ப நம்ம அம்மா அப்பாவை கூப்பிடுறோம்? குழந்தை பிறந்தா. அது கூட எப்படி உங்க அம்மா அப்பா ஃபர்ஸ்ட் வரட்டும் ஆறு மாசம், எங்க அம்மா அப்பா அடுத்தது வரட்டும் ஆறு மாசம். எந்த ஆமாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வர்றதில்லை இங்க. ஏன்னா அவங்க வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்னு அவங்களுக்கு தெரியும். எவ்வளவு நேரங்க டென்ட் கொட்டா பார்ப்பாங்க பாவம்.
எவ்வளவு நேரம்?
அது அது எங்க ஊர் கேபிள்லயே போடுறான், அதனால வரமாட்டாங்க. சரியா? இப்போ என்ன ஆயிடுது, குழந்தை வளர்ந்த பிறகு வீடியோலயே காமிக்கிறோம். இது யார் தாத்தா சொல்லு, அப்பா தாத்தாவா அம்மா தாத்தாவானா பையன் சொல்றான் வீடியோ தாத்தான்றான். ஏன்னா அவன் வீடியோல தான் தாத்தாவை பாக்குறான். அது வேற பரவாயில்லைங்க. குழந்தை வளர்க்கறதுலயே நமக்கு குழப்பம் இருக்கு பாத்தீங்களா? நம்முடைய குழந்தையை இந்திய குழந்தையாக தமிழக குழந்தையாக வளர்ப்பதா அல்லது அமெரிக்க குழந்தையா வளர்க்கதா? இது எப்படி வளர்க்கலாம்னு யோசிச்சா அதுவே வளர்ந்துடுது. மெட்ராஸ்ல ஒரு பெரிய அமெரிக்கால இருந்து வந்த தம்பதிகளோட குழந்தை ஒண்ணு நான் பார்த்தேங்க. மெட்ராஸ்ல பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையார்கிட்ட போயிட்டு உண்டி இருந்ததுல உண்டியில காசு போட்டுடுச்சு. காசு போட்டுட்டு உண்டியை தட்டுது. அது அமெரிக்க வாழ் இந்திய குழந்தை. நம்ம எதுவும் சொல்லி தரல பாவம், தட்டுது. நான் என்ன என்னம்மா தட்டுற அப்படின்னா, நத்திங் is coming uncle அப்படின்ச்சு. அது என்ன நினைச்சுக்கிச்சு, இங்க எல்லாமே மெஷினுங்க, காசு போட்டா ஏதாவது ஒண்ணு வரும். அது அதுக்கு என்ன ஆயிடுச்சு, உண்டி வாயை பார்த்தோன்னா போட்டுடுச்சு. போட்டுட்டு ஏதாவது வரும்னு நினைக்குது. பிள்ளையார் என்ன கொடுப்பாரு? ஒண்ணும் கிடையாது. அதுக்கு தெரியாது அந்த உண்டி காசெல்லாம் அரங்காவலர் தூக்கின்னு போயிடுவாருன்னு. நம்ம நாடு பத்தி அதுக்கு தெரியல, எல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கல. சார் இதெல்லாம் விடுங்க, குழந்தை வளர்க்குறதுல என்னோட ஃப்ரெண்டு என் கூட நான் படிக்கும்பொழுது அவன் படித்த அமெரிக்கா வந்து செட்டில் ஆகி ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இங்கே தான் இருக்கான். திடீர்னு ஃபோன் பண்ணி என் பொண்ணுக்கு கல்யாணம்டான்னா சந்தோஷம். நான் தப்பாக நினைக்காதீங்க, என் ஃப்ரெண்டு, அதனால ரொம்ப உரிமையில் கேட்டேன், டேய் பையன் மாப்பிள்ளை நம்ம ஜாதி தானேன்னா. அட நீ வேற சுமாரானா, ஏண்டா லவ் மேரேஜா அப்படின்னா. அவன் சொன்னான், நான் வேணுனது பொழிச்சிச்சுடா, என் பொண்ணு ஒரு பொண்ணு பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குது.
இங்கெல்லாம் அப்படி பண்ண முடியாது. நாங்கள் ஜாதி பார்க்கறத விட்டுட்டோம். அப்புறம் தமிழில் எந்தாவது தமிழ் பேசுகிற குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சோம், அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வடக்கத்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல, குஜராத் குஜராத் எதுவாக இருந்தாலும் இந்தியாவில் பிறந்தா பரவாயில்லன்னு நினச்சோம், அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வெளிநாடாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எந்த நிலைக்கு வந்திருக்கிறோம்? எம்ம நம்ம பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணினா போதுன்ற லெவலில் வந்திருக்கிறோம். நான் அந்த என் பிரார்த்தனை என் பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா முடிஞ்சிச்சு சார். சாப்பாடே நம்ம மாத்திட்டோமாங்க. என்ன வாழ்க்கை வந்து திட்டமிட்டு போகுது இந்த அம்மா சொல்லுது வந்து. நம்ம ஊர்ல மூணு வேளையும் சுட சுட சாப்பிட்டோங்க இல்ல, இங்க சுட வச்சு சுட வச்சு சாப்பிடுறீங்க. ஆயிரம் சொல்லுங்க, ஆயிரம் சொல்லுங்க, அங்கெல்லாம் அப்படி கிடையாது. சரியா? காலையில பண்ணது மத்தியானம் வந்தா திட்டுவோம், என்ன காலையில தான் அதே சட்னி மத்தியானம் அதே சட்னி. நான் இங்க அப்படி கிடையாது. ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க, தப்பு இல்லை. நான் சொல்றது இந்த வாழ்க்கை தவறல்ல, நீங்கள் வாழ்வதுதான் சரி. ஆனால் கேட்ட கேள்வி திசை மாறி போயிடுச்சா இல்லையா? புரியுதா? அதுதான் வாழ்க்கை, தப்பு இல்லை. இங்க இப்படிதான் இருக்கணும். அண்ணனே இங்க கிரீன் கார்டு வாங்கினாலும் அதுதான் அதுதான், வேற வழி கிடையாது. எனக்கு கம்பராமாயணம் தெரியும், அது எனக்கு தெரியும், பாத்திரம் விளக்கு வல்ல வல்ல முடியாது இல்லைங்க. அப்படிதாங்க. அங்க அப்படி இல்லைங்க. ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே டிகாஷன் சூடா காஃபி ஒய்ஃபு கொடுத்தா ஊதி குடிக்கிறோம். நைட்டு சாப்பாடு பரிமாறுறான், சாப்பிட்றோம், இது வச்சுக்கோங்க அது வச்சுக்கோங்க. அந்த வாழ்க்கை இங்க போயிடுச்சு. நம்ம ஆபீஸ்ல இருந்து வரோம், ரெண்டு பேரும் வேலை செய்யறோம், ஒய்ஃபு வந்திருக்க மாட்டாங்க. டின்னர் ஃப்ரிட்ஜை தர லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மூணாவது பாக்ஸு அவன் தரகிறான். அது உள்ள எஸ்ஏ டீனுக்குது. என்ன சாம்பாருக்கு எஸ்ஏ டீ போட்டிருக்கேன்னா, ஓ அது சாட்டர்டேக்கு வச்சதியா, அதுக்கு முன்னால ஏன்னு ஒன்று இருக்கும் பாருன்னா. ஆமா, எஸ்ஏடிக்கு முன்னால ஏ, அது அடுத்த சாட்டர்டேன்னு அர்த்தம். ஓர வை சார். இங்கேயே அப்படிதாங்க. இல்லைங்க, இங்கேயே அப்படிதாங்க. ஒரு வீட்டில் எனக்கு உட்கார வச்சுட்டு திடீர்னு கொழுக்கட்டை பிடிக்குமான்னாங்க. பிடிக்கும்னு ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை எனக்கு வச்சாங்க. அண்ணனுக்கு வைக்கல, எனக்கு மட்டும் தான் வச்சாங்க. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு கொழுக்கட்டை பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு. உங்களுக்கு இல்லைங்க, பிள்ளையாருக்கு பிடிக்கும்னு விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணது உள்ள இப்போதான் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்தேன்னாங்க. நீங்க என்னங்க மதுரையில வந்து ஏதோ தமிழருடைய இது சுவடுகளாம் இருக்கு, தோண்ட தோண்ட கிடைக்கும்னு. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் தோண்டுங்க, சங்க காலத்துக்கு முன்னால வச்ச சாம்பாரே கிடைக்கும்.
எங்க நம்ம ஊர்ல இருக்கும்போது எப்படிங்க, ஒரு விருந்தாளி வரான்னு வச்சுங்களேன், அவனை பார்த்த உடனே நம்ம தெளிவாயிடுவோம். என்ன, இவன் நம்மளுக்கு ரொம்ப சொந்தக்காரன், ஒரு ரெண்டு கறி பண்ணுவோம். இவன் நமக்கு வேண்டாத சொந்தக்காரன், ஒரு கறி அப்பெல்லாம் போதும், எதுவாக இருந்தாலும் அப்போ பண்ணிடுவோம். இங்கே அப்படி கிடையாது, வாழ்க்கை மாறுது. ஒரு திடீர்னு நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எல்லாமே நம்மளால செய்ய முடியாது. செஞ்சு எவன் பாத்திரம் தொலைக்கிறது? ஹஸ்பண்ட் அவ்வளோ பாத்திரத்துக்கு ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாரு. அப்ப நீங்க நம்ம என்ன பண்றோம் இப்போ இங்க உடனே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறோம். என்ன, நாலு பேர் சாப்பிட வராங்க, நீ என்ன எடுத்துன்னு வர, நீ என்ன எடுத்துன்னு நீ நான் இல்லைங்க, நான் ஒரு வீட்டுக்கு சாப்பிட போறேன், எங்க மூணு பேரை தான் கூப்பிட்டாங்கன்னு போல முப்பது பேர் இருக்கிறான். நீங்க தான் யாருங்க? நாங்களாம் எத்துல வந்தவங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு போவோம். நான் சொன்னேன், என்னங்க சாப்பிட கூப்பிட்டுட்டு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆக்கிட்டீங்க, அவங்கவுங்க வீட்டுல இருந்து எடுத்துன்னு நம்ப மாட்டீங்க. அதுலயும் ஒரு அம்மா எவ்வளவு உஷார் பாருங்க, கார்ல இருந்து இறங்குது, அது என்ன எடுத்துன்னு வருதுன்னு பார்த்தா ஊறுகாய் பாட்டிலோட வருது. இ- இவங்க ஆத்துல ஊறுகாய் இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால என்னோட ஷேர் இதுதான். உஷாரு, சாப்பிட்டு போயிட்டாங்க மொத்தமா. எ- எதுவாக இருந்தாலும் சரி சார், நீங்க அஹ், அமெரிக்காவில் இருக்கிறோம், தனி மனித சுதந்திரம், எனக்கு என்னமோ அப்படி தெரியலைங்க. தனி மனித சுதந்திரம்ன்றது இந்தியாவில் இருக்கிற நமக்கு வேற அர்த்தம், இங்க வேற அர்த்தம். அன்னைக்கு குரு சியாட்டல்ல இருக்கும்போது என்ன பண்ணேன், குரு சார் வீட்டு முன்னால சிக்னல் எனக்கு கிடைக்கல, பேசினே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டேன். காம்பவுண்டுக்கு தான் உள்ள போல, காம்பவுண்டு நின்று ஆன்னு பேசின்னு இருக்கிறேன் இந்தியாவுக்கு. குரு சார் அலறி வந்தார் வெளியில, சார் சார் இங்க வாங்க, எது பேசுறதா நம்ம வீட்டிலேயே பேசுங்கன்னு. எனக்கு என்னன்னா, நான் பேச போறது அவரை பத்தி தான் ஒய்ஃபு கிட்ட. இவர் எதிர்க்க எப்படி, ஏன் சார்? இல்லைங்க, அவங்க வீட்டுக்கிட்ட நின்று பேசுனா அவர் வந்து even he can shoot you அப்படின்னாரு. முடிஞ்சிச்சுங்க அது. ஐயோ, ஏன்னா இங்க தனி மனித சுதந்திரம். நான் சொன்னேன், தனி மனித சுதந்திரம் நான் எங்க வேணாலும் ஃபோன் பண்ண முடியாதுன்னா முடியாதுன்னு. ஆனா இந்தியா அப்படி கிடையாது, தமிழ்நாடு அப்படி கிடையாது. நம்ம வீட்டுல துவைச்ச துணியை பக்கத்து வீட்டு கொடியில மாட்டு காய போடலாம், ஒருத்தனும் ஒன்றும் சொல்ல மாட்டான். அவனே வந்து என்னை கேட்டா கூட என்ன, என் உன் வீட்டு துணியை என் கொடியில காய போறேன்னா கூட ஒரே வசனம், டேய் செத்து போயிட்டா கொடியை நான் தூக்கி நான் போக போறேன். ஆக நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அமெரிக்க வாழ்க்கையை நான் கேலி செய்யவில்லை. உங்களுடைய வாழ்க்கை இங்கே இருந்தால் இப்படிதான் வாழணும், அதுதான் வெற்றி. ஆனால் ஒன்று, கேட்டப்பட்ட கேள்வி, வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது, வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது என்று சொல்லி.
ஏன்னா இப்ப தமிழ்நாட்டிலேயே எப்போ தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சித்திரை ஒண்ணுன்னு எனக்கு ஞாபகங்க. திடீர்னு கவர்மெண்ட் மாறுச்சு, தை ஒண்ணுன்னா நாங்கள் வழக்கம் போல சரிங்கோன்னோம். அப்புறம் மறுபடியும் கவர்மெண்ட் மாறுச்சு, சித்திரை ஒண்ணுன்னோம், சரிங்கோன்னோம். இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு எவனாவது வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டுன்னுவான். நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? சரிங்கன்னுவோம். அது ஜனவரி அது தை ஒன்றோ சித்திரை ஒன்றோ போகிற போக்க பார்த்தா டிசம்பர் பன்னெண்டோ என்னைக்கோ ஒரு நாள். என்னைக்கு எங்களுக்கு என்ன, நமக்கு என்ன தேவை? ஒரு நாள் லீவு, அன்னைக்கு சாயங்காலம் திரை டிவியில் புது படம் முடிஞ்சு போச்சு நம்ம தமிழ் புத்தாண்டு. உண்மையிலேயே தமிழ் புத்தாண்டை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுகிற இந்த அவையை மீண்டும் வணங்குகிறேன். அவர் சொன்னதுதான் பெரிய விஷயம். அதாவது பண்டிகைகள் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ந்து வணங்கவா இல்லை கொண்டாடவான்னு தெரியாம இருக்கிறது இப்ப தமிழ்நாடுடைய போக்கு ஆயிடுச்சு. ரொம்ப க வருத்தம் தான் சார். தீபாவளிக்கு ஐநூத்தி முப்பத்தாறு கோடி வித்துது. ஒரு ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா? அவன் போடும் போதுங்க ஐநூத்தி முப்பத்தாறு கோடிக்கு மது விற்றது அப்படின்னு போட்டுட்டு கூடுதல் செய்தியா ஒன்று ஒன்று போடுறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தம். என்னன்னா இது கடந்த வருடத்தை விட பதினெட்டு கோடி அதிகம்னு போடுறான். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி விற்கிறோம். இதுதான் தமிழகத்துடைய அவலம். இருந்தாலும் கூட இந்த அளவு தமிழ் புத்தாண்டை சீரும் சிறப்புமாக கொண்டாடுகிறீர்கள், ஒரு Pattimandram நடத்துகிறீர்கள், பர்வீன் சுல்தானாவையும் கூப்பிடுகிறீர்கள். இதுதான் உண்மையான தமிழ் புத்தாண்டு. அவங்க சைடில் வந்து பர்வீன் மேடம் சேர்த்து ஒரு மூணு பேர், அம்மா எப்படி பேசுனாங்களோ பின்னால் வரவங்களும் அதே மாதிரி தான் பேசுனாங்க. இன்னும் அம்மா என்ன பேசுனாங்கன்னு எனக்கு விளங்கலை. அம்மா சொன்ன வழியே நாங்களும் போகிறோன்னு இவங்க மூணு பேர் பேசுனதும் விளங்கலை. சார் ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம இங்கே நம்ம கார்த்தி சகோதரர் வந்தார், நல்லா பேசினார். திடீர்னு சில பேர், அதாவது ப்ரொஃபஷனல் பேச்சாளர் மாதிரியேங்க. எங்கள் பர்வீன் கூட எப்படி தெரியுமா, பேராசிரியர் பர்வீன் எப்படி தெரியுமா, அவங்க சொல்கிற எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கை தட்டணும், அந்த அளவு தான் சொல்லுவாங்க என்று சொ ஓஷோ என்ன சொன்னார் தெரியுமா? நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம படிக்கல.
நீ என்ன சொன்னாலும் சொல்லுமா அப்படின்னு. திடீர்னு அன்னை தெரசா, சுவாமி விவேகானந்தர், டாக்டர் ஜே அப்துல் கலாம் எல்லாம் கை தட்டுறது. அது மாதிரி இவரு வந்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டு. என்ன ஜல்லிக்கட்டு கேட்டா சார் ஜல்லிக்கட்டு திட்டமிட்டு போறதா? இல்ல, அது திட்டமிட்ட போராட்டம் இல்லை. நம்ம பாஷையில சொல்லணும்னா அது தானா சேர்ந்த கூட்டம். எல்லாம் ஒன்னாயி நின்னோங்க, நான் கூட இருந்தாங்க. எல்லாம் ஒன்னாயி நின்னோமா, புது புது மூஞ்சா ஒவ்வொருத்தன் போனை வாங்கி வாட்ஸ்அப் கிரியேட் பண்றதுக்குள்ள ரெண்டு நாள் ஆயிடுச்சு. வெளியே பார்த்தா போராட்டம்னாங்க. சரி இருந்தது வந்துட்டோம், இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுவோன்னு வந்துட்டோம். இன்றைய இளைஞர்கள் உண்மையிலேயே போராட வேண்டும் என்றால் தமிழகத்தில் எத்தனையோ போராட்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது இளைஞர்களுக்கு. எங்கள் விவசாயிகள் செத்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசின் சில திட்டங்கள் எங்களுக்கு அவமா அவமானம் படுகிறது. அதை பத்தி கவலை இல்லை. அது தானா சேர்ந்த கூட்டம். இவர் அவருக்கு வசதியா திருப்பிக்கிட்டாரு. ஹேமா மேடம் பேசுனாங்க, விஜய் மேடம் பேசுனாங்க, பாவம் விடுங்க. என்னுடைய இது நான் திரும்பவும் அடிப்படை சொல்லுகிறேன் சார். நான் வந்து அமெரிக்க வாழ்க்கையை குறை சொல்லவில்லை. நீங்கள் வசதியாக இருக்கிறீர்கள், வாழ்க்கையை வெற்றி அடைந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள், தொடருங்கள், அதெல்லாம் வேற. இப்ப தலைப்பு வெளிநாட்டு வாழ்க்கை நம்மை திசை மாற்றி இருக்கிறதா, திட்டமிட்டு இருக்கிறதா? திட்டமிட்டு இல்லைன்றதுதான் என்னோட கருத்து. ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நான் சில வெளிநாட்டில் போகும்போது ஒரு நல்ல பழக்கம் ஏதாவது பார்த்தா நான் அதை வந்து நம்ம அதை பின்பற்றுவோன்னு நினைப்பேன். இப்போ யூஎஸ்ல போன மாதம் போன வருஷம் வரும்போதெல்லாம் ஒரு மாதம் தங்கி பார்த்தா எனக்கு உண்மையிலேயே இந்த வெள்ளையர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். யாருன்னே தெரியாதுங்க. காலையில் வெளியில வந்து நிற்கிறேன், hi morning how are you அப்படின்னா, அடா எல்லாருமே. அது ஒரு நல்ல பழக்கம். மனுஷனுக்கு மனுஷன் பார்த்த உடனே ஒரு குட் மார்னிங் சொல்றது. ஊருக்கு போய் என் தெருவில் எல்லாருக்கும் சொன்னேன். எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தான். மாப்பிள்ளை குளிரில் போயிட்டு வந்து மரம் கழண்டுச்சு அவனுக்கு. இல்லை சார், அந்த வாழ்க்கை வேற, இந்த திசை மாறிடுச்சு, அதான் உண்மை சார். பஸ் ஸ்டாண்டு பஸ் நிற்கிறதுக்கு முன்னாலேயே எங்கள் ஊரில் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது இங்கே மாதிரி நீங்கள் எக்ஸிட் எடுத்து எங்கே வேணாலும் நிறுத்த முடியாது. சரி, அவன் போய் நிறுத்துகிற அந்த கேவலமான பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம், சரிங்களா? அந்த அங்கே இருக்கிற டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணணும், சரியா? கிட்டத்தட்ட ஓடுவோம். உங்களே நிறைய பேர் அந்த மாதிரி ஓடி இருப்பீங்க. உள்ள நுழைவதுக்கு முன்னால் குரல் கேட்கும், காசு கொடுத்துட்டு போ முதல்லன்னுவான். நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே போயிட போறோன்னு. எப்படா போவேன், திரும்பி வருவோம்ல.
இல்லை, காசு கொடுத்து தான் உள்ளே போகணும். அங்கே கியூ சிஸ்டமே எங்களுக்கு தெரியாதுங்க. எவன் சாமர்த்தியமா அவன் முன்னால் போயிடுவான். இங்க அங்கத்துக்கும் அதுக்கும் கியூ நிக்குது. ஆச்சரியமா இருக்கு, நல்ல விஷயம். ஆனா அது அங்க முடியாது. நான் தமிழ்நாட்டில் போய் பின்னால வாங்கன்னா, ஏய் முன்னால போறதுக்கு தான் நான் முன்னால போறேன், நீ பின்னால வாட. வாழ்க்கை திசை மாறியது உண்மைதான் சார். ஹஸ்பண்டுன்றது ஒரு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயம் சார். கணவனா இருக்கிறதுன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நம்ம எவ்வளோ ஒன்னாலும் வேலைக்கு போய் கஷ்டப்படலாம் சார். அந்த குட்டி குட்டி மகிழ்ச்சி இல்லை சா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது. நான்லாம் என் வீட்டிலலாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்ட தட்டுலேயே கை கழுவுவேன். அது ஒரு ராஜா மாதிரி சுல்தான். நம்ம நமக்கு நம்ம தானே சுல்தானு. என் வீட்டுக்கு நான் தானேங்க ராஜா. அது ஒரு மகிழ்ச்சிங்க இல்லை, அது ஒரு மகிழ்ச்சி. இங்கே அப்படி இல்லைங்க. ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், அமெரிக்காவில் இருக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் எங்கள் பிக் பாஸ்ல வந்திருந்தீங்கன்னா எல்லாமே ஜெயிச்சிருப்பீங்க. ஆமாம், ஏன்னா நம்மளே பெருக்கணும், நம்மளே டாய்லெட் கழுவணும், நம்மளே மாப்படிக்கணும், எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும். என் ஒய்ஃபே சொன்னான், நீங்கள் கூட விஜய் டிவியில் பேசினுக்கிறீங்களே எல்லாரையும் தெரியுது, போய் பிக் பாஸில் போய் கலந்துக்கோங்கண்ணா, நீங்கள் தான் ஜெயிப்பீங்கண்ணா. அவளுக்கு அது இல்லை, ஜெயிப்போன்னு சொல்லி நம்மளை உள்ளே போகிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறான். அவளுக்கு என்னன்னா, அது உள்ளே போனால் நூறு நாளா நான் வீட்டில் ஒரு வேலை செய்யறது இல்லைங்க. அதனால அவளுக்கு என்னன்னா, இவன் உள்ளே போய் பெருக்கி மாபடிச்சு சாவட்டும், நம்ம நம்ம சௌகரியமா சோஃபால உட்காந்து அதை வேடிக்கை பார்க்கலான்னு நினைச்சேன். ஆனா ஒண்ணு மூணு நாள் தான் அதை பார்த்தா, பார்த்த உடனே பதறிட்டான். என்னென்ன நல்ல காலங்க நீங்க போல அப்படின்னா. ஏன்னு அங்க என்னங்க ஆம்பளை பொம்பளை அப்பப்ப கட்டி பிடிச்சிக்கிறாங்கன்னா. எனக்கு அப்பதான் தோணுச்சு போயிருக்கலாமோன்னு. இல்ல இல்ல தப்பா நினைக்காதீங்க, நம்ம யாரையும் பண்ண போறது இல்ல. ஆனா அவங்களே பண்ணா ஒண்ணும் சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் எஃபெக்ட் ஒண்ணு தானே. இல்ல இல்ல என்ன இருந்தாலும் எஃபெக்ட் ஒண்ணு தானே, அதனால. ஆனா இங்க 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 ஆமாங்க, செவ்வாய்க்கிழமையான அன்னைக்கு ஒரு வீட்டுல தங்கி நிற்கிறேன், காலையில டென்ஷன் ஆகுறாரு. என்னன்னு இல்ல இல்ல குப்பையில எடுத்து வெளில வைக்கணும். அதனால நீங்களே வைப்பீங்க என்ன, செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமை நான் தான் வைப்பேன்னாரு. டேய் நீ தான் வைக்கிற, அதுல என்ன வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை, எல்லா வேலையும் ஆண்கள் செய்கிறார்கள். அந்த கணவன்ற அந்த அந்த ஒரு கம்பீரம் போகுது, வாழ்க்கையில திசை மாறுகிறது. உண்மையில தான் சார். உறவுகளை எத்தனை இழக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு நிஜம்.
அமெரிக்கால இருந்து ஒருத்தன் சம்பாதிக்கிறானே, சொந்தக்காரன்லாம் கருவா இருக்கான் சார். ஒருத்தனாவது நம்ம உறவுக்காரன் நல்லா இருக்கானானா ம் அங்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்க படுற கஷ்டம் உங்களுக்கு தாங்க தெரியும். நீங்க ஒரு பெருமைக்காக கஷ்டத்தை வெளியில சொல்றது இல்லை. நம்ம I am okay in U S, okay. ஒரு செவன்டீன் செவன்டீன் இயர்ஸாக இருக்கேன் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு. எங்கள் குழந்தைங்க இங்கிலீஷ் ஸ்கூல். இது பெருமையாக சொல்கிறோம். நம்ம செய்கிற ஒரு தப்பு, நம்ம படுற கஷ்டத்தை நம்ம உறவுக்காரங்கிட்ட யார்கிட்டயும் சொல்கிறது இல்லை. அதனால அவன் என்ன நினச்சிக்கிறான், நம்ம இங்கே அமெரிக்காவில் எந்த மரம் ஆட்டினாலும் டாலர் கொட்டுதுன்னு நினச்சின்னுக்கிறான். ஒவ்வொரு அவருக்கும் நம்ம வேலை செய்கிற கஷ்டம் அவனுக்கு தெரியாது. உறவுகளை இழந்து இருக்கிறோம், உறவுகளை இழந்து இருக்கிறோம். இங்க என்னங்க கடன் வாழ்க்கை தானே உண்மையிலேயே இல்லை? அந்த பயம் ஒரு ஓரத்தில் ஓடிக்கினே இருக்கும் சார், ஓடிக்கினே இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நம்ம திசை எவ்வளோ மாறுது. அங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இந்திய வாழ்க்கை அப்படி இல்லை. இங்கே ஒரு வீடு வாங்குறோம், வீடு வாங்கிட்டு ஒய்ஃப் வேலைக்கு போக முடியாத பட்சத்தில் முடிஞ்சு போச்சு. நான் ஒரு க சார் என் கனவு சார் இங்கே வந்து தான் கை குடிச்சு நான் என்ன பிஎம்டபிள்யூ வாங்கியிருக்கேன். ஓ கார் உங்கள் தானா ரெண்டு மாதிரி அப்படின்னு. என்னண்ணா இன்னும் டியூ முடியலண்ணா. அப்போ வீடு வீடு பேஸ்மெண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மீதியெல்லாம் முடிஞ்சிச்சு, பேஸ்மெண்ட் தான் ரெடி பண்ணின்னு இருக்கிறேன். இன்னும் பேஸ்மெண்ட் இல்லைண்ணா, ஒரு லைட்டாக பார் வச்சு கேட்கவே எனக்கு பொறாமையாக இருந்தது. ஆ அப்புறம் அப்படின்னா வீடு உங்கள் தானே ரெண்டு மாதிரி. அப்போ கிட்டத்தட்ட வாழ்க்கையே வாழ்க்கை மாதிரி தான். அதான் உண்மை சார். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் ஊரில் இருக்கும்போது சொந்தக்காரன் வந்தான் வச்சுங்களேன், மூஞ்சி அப்படி லைட்டாக காமிச்சா கூட போதும், உடனே கிளம்பிடுவோம், பஸ் இருக்கும். இங்கே சொந்தக்காரனுங்க வந்து உயிரெடுப்பானுங்க பாருங்க, உங்களுக்கு தான் தெரியும் அந்த அவஸ்தை. விசா இருக்குதுன்னு வந்துட்டுங்க. கொலம்பஸ்ன்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு. நம்ம சொந்தக்காரன் தெளிவாக மேப்போட வருவான், கூகுள் மேப்போட. மாப்பிள்ள இங்கேருந்து ரெண்டு ஹவர் பை டிரைவ் ஆவேன் நியூயார்க்குன்னுவான். சரி அவசரப்படுறான்னு கூட்டின்னு போயிட்டோம்னா சுதந்திர தேவி சிலையை பார்க்கணுன்னுவான். எதுக்கு ஊரில் எவ்வளோ பார்த்துக்கிற? ஒன்றும் இல்லை, இங்கே வந்தால் பார்க்கணும் அவனுக்கு. அந்த சுதந்திர தேவி கிட்ட போனால் அது மேலே போக முடியாதான்னுவான். அவனுக்கு தெரியாது அதுக்கே ஐம்பது டாலர்ன்னு மேலே போக முடியாது. ஆமாம், இந்த ரெட்டை கோபுரம் உழுந்து அதில் ஒரு மாடி கட்டியிருக்காங்க, அவன் நூற்றி ரெண்டு மாடியா விசாரிச்சுன்னு வந்திருக்கான் சார். அது மேலே போய் பார்த்தா நியூயார்க்கே தெரியுமா? தெரிஞ்சு என்னடா பண்ண போற?
தெரிஞ்சு என்ன பண்ண போற? நீ நீ பழைய வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்துக்கிற, நான் திருப்பி அதே திருப்பி அதே பழைய வண்ணாரப்பேட்டைக்கு போக போறேன். அங்கே உனக்கு பஸ்ஸே கிடையாது. தெரிஞ்சு என்ன பண்ண போற? சார் நூற்றி ரெண்டு மாடி ஏறுறதுக்கு நாற்பது டாலர்னு நமக்கு தெரியும். அப்புறம் அங்கே நியூயார்க்லேருந்து சொல்கிறான் சார், இந்த டாலர்ஸில் கென்னடி சுட்ட இடம் பார்க்கணும்னா. ஏன் பார்த்து என்ன பண்ண போற? காந்தியை சுட்டாங்களா அந்த இடம் பார்த்தியா நீ? நம்ம அங்கே விட்டு விட்டு நிறைய பேரை சுட்டுனுக்குறோம். காந்தி ஆச்சு, இந்திரா ஆச்சு, ராஜீவ் ஆச்சு, எல்லாரும் எல்லா இடம் பார்த்தியா நீ? இங்கே வந்து உயிர் எடுத்துருவான் சார். அதே மாதிரி உறவுகளை பார்க்க இந்தியாவுக்கு நாம போகின்ற பொழுது நம் வாழ்க்கை என்ன வாழ்க்கை வாழறோம்னு ஆயிடும். நம்ம எட்டு மூணு பொருள் அவனுக்கு பிடிக்காது, எட்டு மூணுனா திட்டுவான், என்ன இதுதானானுவான், மூணு வருஷம் கழிச்சு வரிய ஒன்றும் இல்லையானோ. ஒன்று, நான் ஒரே ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளுகிறேன். நாம் இப்போ எல்லாருமே அமெரிக்க வாழ்க்கையை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறோம். இது நான் உங்களுக்காக நம்ம முன்னால் பேசுனது. உண்மையிலேயே வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போயிருக்கிறது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் அரபு நாடுகளிலே வேலை செய்கிற என்னுடைய சகோதரர்கள் வாழ்க்கை முழுவதுமாக போய்விட்டது. அதான் உண்மை. ஏன்னா என்ன வேலைக்கு போகிறோமோ அந்த வேலை இல்லை சார். அங்க என்ன சம்பளத்துக்கு போகிறோமோ அந்த சம்பளம் இல்லை. ஆறு அவர் அவன் பாலைவனத்தில் வேலை செஞ்சால் கணு காதுலேருந்து ரத்தம் ஊற்றும் அந்த வேலை. ஆனால் ஊருக்கு திரும்ப முடியாது. ஏன்னா அவன் விசாக்கு அங்கே இழந்தது. மனைவி காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் பிறந்த கை குழந்தையை விட்டு வந்து விட்டு ஐந்து வருடங்கள் குழந்தை வளர்வதை வெறும் செல்போன்லேயே பார்த்து மனசு கஷ்டப்படுறவன் இருக்கிறான். அவனெல்லாம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான். உண்மையிலேயே தாய்நாட்டில் வாழ்கிற வாழ்க்கை தான் திட்டமிட்டு வாழலாம் ஒருவேளை. ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது உண்மையிலேயே திசை மாறி போயிருக்கிற வாழ்க்கை என்று சொல்லி இந்த வாய்ப்பை அடங்கிய அனைத்து தமிழ் மன்றங்களுக்கும் அனைத்து என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ்ச்சங்க தமிழ்ச்சங்க தலைவர் திரு மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.